பரிதிமாற்கலைஞரை பற்றி ஒரே வீடியோவில் பார்த்துலாம். விகோ சூரியநாராயண சாஸ்திரி 1870. இவர் இயற்பெயர் வந்து விகோ சூரியநாராயண சாஸ்திரி. 1870 பிறந்திருக்காரு. இறந்தது 1903. மதுரைக்கு அருகில் பிறந்திருக்காரு. சென்னை கிறிஸ்துவ கல்லூரிகளை தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். இவருடைய இயற்பெயர் வந்து சூரியநாராயண சாஸ்திரி. அது வந்து தமிழ்படுத்தி பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றிக்கொண்டார். தமிழ் மொழி செம்மொழி என்றும் சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழை வட்டார மொழி என்று அழைக்கக்கூடாது என்று முதன் முதல்ல வாதாடியவர் இவர்தான். தமிழ் வந்து செம்மொழி, அது வந்து வட்டார மொழி இல்லை அப்படின்னு சென்னை பல்கலைக்கழகத்தில் முதல்ல வாதாடியவர் இவர் தான். அதே போல் 14 வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் பரிதிமாற் கலைஞர். 14 வரி வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர். இவர் வந்து வாழ்ந்த காலமே மொத்தம் 33 ஆண்டுகள் தான். இது முக்கியமானது வந்து இவர் வந்து சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். அது முக்கியமானது. 14 வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம், அது முக்கியமானது. இவருடைய இயற்பெயர் அப்படி எப்படி பெயரை மாற்றிக்கிட்டார், அது முக்கியம். அதே போல் இவர் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் வட்டார மொழியை அழைக்கக்கூடாது என்று முதன் முதல்ல வாதாடியவர் யாருன்னு கேட்பாங்க, பரிதிமாற் கலைஞர்.